இந்த நாள் இனிதாகட்டும். வான் சிறப்பு என்கின்ற பகுதியில் இன்றைய தினம் ஒரு திருக்குறள். விசும்பின் துளி விழின் அல்லால் மற்று ஆங்கே பசும்புல் தலை காண்பு அரிது. அதாவது வானத்திலிருந்து ஒரு துளி நீர், மழை நீர் இந்த பூமிக்கு வராமல் பொய்த்து விட்டால் இந்த பூமியிலே பசுமை பொருந்திய ஒரு புல் கூட துளிர்க்காது, கருகி போய்விடும். இப்போ இந்த பூமிக்கு பெருமை என்ற பசுமை, பசுமை இருப்பதனால்தான் உயிர்கள் வாழ்கிறது. அப்போ இந்த பூமிக்கு இப்போ ஒரு பசுமையை கொடுப்பது, ஒரு உயிர்த்தன்மையை கொடுப்பது எது என்றால் மழைதான். அப்படிப்பட்ட அந்த மழை எப்படி நாம் போற்றி பாதுகாக்க வேண்டும்? இறைவனை பாதுகாப்பது போல நாம் மழையையும் நாம் போற்ற வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த பூமியில் எந்த ஒரு உயிரினங்களும் வாழ முடியாது. ஒரு புல்லு கூட முளைக்காது அப்படிங்கிறோமே, அது மழை இல்லாவிட்டால் ஒரு புல்லு கூட இந்த பூமியில் இருக்காது. அப்போ ஏன் வள்ளுவர் வலியுறுத்தி 10 பாடல்களாக சொல்லுகிறாருன்னா, மழை ரொம்ப அவசியம், மழை இந்த பூமிக்கு ரொம்ப முக்கியம், மழையை போற்றி பாதுகாக்க வேண்டும், அது அக்கறையோடு அதை செய்ய வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே வள்ளுவனுக்கு அப்படி ஒரு சிந்தனை தோன்றி இருக்கிறது. ஒரு துளி மழை நீர் மட்டும் இல்லாமல் இருந்தால் அந்த பூமியை கற்பனை செய்து பாருங்கள். கட்டாயமாக இது இப்போ மற்ற கிரகங்களைப் போல சனி, புதன், செவ்வாய் எப்படியெல்லாம் வெறும் பாறைகளாக இருக்கிறதோ அந்த மாதிரி ஆகிவிடும். அப்போ இந்த பூமிக்கு தெய்வமாக இருப்பது, இந்த பூமியை காக்கும் கடவுளாக இருப்பது மழை. அப்படிப்பட்ட மழையை நாம் பாதுகாக்க வேண்டும். நம்மளுடைய தவறுனால இன்னைக்கு ஏன் ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்பாகவே நமக்கு தெரிந்து சின்ன வயசுலெல்லாம் அடைமழை பெய்யும். ஒரு 15 நாட்களுக்கு தொடர்ந்து அடைமழை பெய்யும். இப்போல்லாம் அந்த மழை ஒரு நாள் மழை பெய்வதே கடினம். ஏன், என்ன காரணம் அப்படின்னா, நாம் நிறைய காடுகளை அழித்து விட்டோம். இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய மனித தன்மை எல்லாம் எந்திரமயமாக ஆக்கி கொண்டிருக்கிறது. ஒரு இயற்கை தன்மை இல்லை, எந்திரத்தனமாக இருப்பதனால்தான் அன்னைக்கு மழை குறைந்து விட்டது. இதற்காகத்தான் வள்ளுவம் ஒரு அறநெறி கூற வந்த, அறத்தை பற்றி கூற வந்த வள்ளுவம் வான் சிறப்பு என்கின்ற பகுதியிலே மழை ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை நீங்கள் பாதுகாக்க வேண்டும். எவ்வளவுதான் அறிவார்ந்த சமூகமாக இருந்தாலும் இயற்கையை நேசிக்காவிட்டால், இயற்கையை நாம் முழுமையாக உணராவிட்டால் மிகப்பெரிய ஒரு இழப்பை நாம் சந்திப்போம். அப்படி தான் நாம் வந்து பூமி வருடத்துக்கு ஒரு டிகிரி சென்டிகிரேடு வெப்பம் கூடிக்கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறாங்க. பூமி வெப்பமாவது அதிகமாகி கொண்டே போகிறது அப்படிங்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? மழை குறைந்து விட்டது, காடுகள் குறைந்து விட்டது. இதையெல்லாம் நாம் வந்து கவனத்தில் கொண்டு நாம் வந்து ஒவ்வொரு மனிதன் வர்றான் அப்படின்னாலே அவனை சுற்றி ஒரு 10 மரங்களை அன்றாட ஒவ்வொரு ஆண்டுகளுக்கு 10 மரமாவது நாம் வைக்க வேண்டும்ங்கிற ஒரு உணர்வு இருக்க வேண்டும். ஆகவே விசும்பின் துளி விழின் அல்லால் மற்ற ஆங்கே பசும்புல் தலை காண்பது அரிது. ஒரு மழையை நாம் புறக்கணித்தோம் என்றால், நம்மளுடைய செயல்பாட்டினால் மழை நீர் குறைந்து விட்டால் நிச்சயமாக இந்த பூமி மிகப்பெரிய ஒரு பாதிப்பை சந்திக்கும். எனவே நாம் மழையை போற்றுவோம், மாமழை போற்றுவோம். அந்த மழைதான் அதை வருண பகவான் என்று அதை கடவுளாகவே பாவிப்பார்கள். அந்த வருண பகவான் துதிக்க வேண்டும், போற்ற வேண்டும். அப்படி போற்றினால் இந்த பூமி செழிப்பாக இருக்கும். பூமி செழித்தால்தான் மனிதனுடைய மனமும் செழிப்பாக இருக்கும் என்று கூறி மீண்டும் ஒரு பாடலிலே நாம் சந்திப்போம்.